Welcome to my dream. ஒவ்வொரு கதையோட தொடக்கத்துலேயும் ஒரு முடிவுன்னு ஒன்று இருக்கும். அப்படி என்னோட கற்பனை கதையோட முடிவு பாகம் இது. முந்தைய பாகங்களில் என்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் டேக் பண்ணியிருப்பேன், மறக்காமல் பாருங்கள். கண்டிப்பாகவே உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வாங்க இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். இதனுடைய முந்தைய பாகத்தில் சீதா அண்ட் பிரியாவோட ஸ்டோரி ஆரம்பிக்குதுன்னு சொல்லியிருப்பேன். கில்லர் யாருன்னு தெரியாமல் இந்த கேஸை தற்கொலை கேஸுன்னு க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லியிருப்பேன். அப்படியே பார்த்தா ஹாஸ்பிட்டலில் ஒரு பொண்ணு சைக்காட்ரிஸ்ட் கிட்ட இதை எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்கா. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இது ஒரு முழுக்க ஒரு கற்பனை கதை. இவ பேர் மதுமிதா. சின்ன வயசுலேருந்தே தனக்குள்ள ஒரு தனித்திறமை இருக்குன்னும் டைரக்டர் ஆகிறது தான் தன்னுடைய லட்சியமாகவும் வாழ்ந்து வந்தா. ஆனால் இவளுக்கு யாருமே வாய்ப்பு கொடுக்கல. ஒரு நாள் நானும் டைரக்டர் ஆவேன்னு சொந்த கிராமத்தை விட்டு நகரத்துக்கு வந்தா. எவ்வளோ நாள் போராடியும் அவளுக்கு வாய்ப்பு கிடைக்காமலே போயிடுச்சு. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் கற்பனை உலகத்தில் தன்னை ஒரு இயக்குனராக வாழ ஆரம்பிச்சா. இதில் நீங்கள் பார்த்த அந்த ரெண்டு பெண்களுமே இவளோட உள்ளுணர்வுகள் தான். ஆமாங்க, நீங்கள் கேட்டது சரிதான். சீதா மற்றும் பிரியா இருவருமே மதுமிதா உருவாக்கின ஒரு கற்பனை. தன்னுடைய குணங்களை ரெண்டு விதமாக அவ காட்ட விரும்பினா. ஒன்று, சீதா ரொம்ப அமைதியாகவும் எந்த சண்டையிலும் இன்வால்வ் ஆகாமல் ஒரு குடும்ப பெண்ணாக அவ காட்டியிருப்பா. ரெண்டாவது பிரியா தனக்குள்ள அடக்க முடியாத கோபத்தை, அவமானத்தை பொறுத்துக்கொள்ள முடியாத துணிந்து செயல்படும் ஒரு பொண்ணா அவ காட்ட ஆரம்பிச்சா. நீங்கள் ஆரம்பத்திலே கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பேருந்தில் பயணிக்கிற ரெண்டு பேரும் எப்படி அவங்களோட கதைகளை பரிமாற ஆரம்பிச்சாங்க. நீண்ட நாள் பழகுன ஒருத்தவங்க கிட்டேயே நம்ம சொல்ல யோசிக்கிற விஷயங்களை பழகி கொஞ்ச நேரம் கூட ஆகலை, ஆனால் அவங்கக்கிட்ட எப்படி இவ்வளோ டீட்டெயிலாக நம்மளால் சொல்ல முடியும்? திடீர்னு எப்படி சீதாவோட கணவர் அங்கே வந்தார்? சீதாவுக்கு அவர் மேலே ஏன் சந்தேகம் வந்துச்சு? சீதாவோட குழந்தை எப்படி காணாம போச்சு? அது யாரு கூட்டு வந்திருப்பாங்கன்னு ஒரு குழப்பத்திலேயே இருந்தது. பிரியா ஏன் அவளோட முழு கதையையும் சொல்லலை? பிரியாவோட கணவர் ஏன் சீதா கிட்ட பிரியாவோட கதையை சொல்லணும்? இப்படி எல்லா கேள்விகளுக்கான விடை மதுமிதா தான். ஏன்னா இது மதுமிதாவோட கற்பனை. தனக்கு என்ன விருப்பமோ, எதை காட்டணும்னு விருப்பப்பட்டாலோ அதை தான் அவ சொன்ன அந்த டாக்டர் கிட்ட. ஒரு வழியா கற்பனைக்குள்ள கற்பனையும் ஆரம்பிக்குது. இதையெல்லாம் கேட்ட டாக்டர் மதுமிதாவை எப்படியாவது குணமாக்கணும், இல்லைனா மதுமிதாவோட வாழ்க்கை கற்பனையாகவே போயிடும்னு வருத்தப்பட ஆரம்பிச்சாங்க. அதுக்காக அவங்களுக்கு தெரிஞ்ச தயாரிப்பாளர்களை சந்தித்து மதுமிதா சொன்ன கதையை அவங்க கிட்ட கொடுத்தாங்க. மதுமிதா எழுதின கதையை படமாக எடுக்கலான்னு முடிவு பண்ணுறாங்க தயாரிப்பாளர்கள். அதில் உள்ள ஒரு சில கருத்துக்களை மட்டும் மாற்றிட்டு படம் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. படம் முடிஞ்சதும் தேட்டரில் டைரக்டர் மதுமிதான்னு அவளோட நேம் வரும்போது அவ கொண்ட ஆனந்தம் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. இதோட இந்த கற்பனை கதை முடிவுக்கு வருது. மீண்டும் ஒரு கற்பனை கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் தொடர்ந்து இணைந்திருக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.